Hello friends, welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி சூப்பரான எறா தவா ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலான்னா, எறா தவா ஃப்ரைக்கு வந்து கொஞ்சோண்டு பெப்பரு, கொஞ்சம் மிளகாய் பொடி, எங்கள் வீட்டு சாம்பார் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இது வரைக்கும் சேர்த்து இதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். மேரினேட் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் பொடி இதை சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்றது தான் நம்ம ஹைலைட்டு. தவாவில் எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோன்றது தான் ஹைலைட்டு. அது எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கிறோன்றதை பார்க்கலாம். இதில் வந்து இந்த மேரினேட் பண்ணி வச்சுக்கிறதுல கொஞ்சம் வந்து குழம்பு வைக்க போகிறோம், கொஞ்சம் வந்து தவா ஃப்ரை பண்ண போகிறோம். என்ன பண்ணுறன்றதை பார்க்கலாம்.
அவ ஒரு மாசம் போறேன்னு அவ என்ன கணக்கு சொல்றா?
ஆ.
இப்போ பாருங்கள், நம்ம ஒரு தவா வச்சுருக்கோம்.
அப்புறம் நான் என்ன பண்ணேன், நீ ஒரு மாசம் போடு, நான் ஒரு மாசம் போடுறேன்.
இப்போ வந்து இந்த தவாவில் நம்ம அரைச்சி வச்ச கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிறோம், அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோம்.
எனக்கு ஒரு மாசம் தான், சரிதானே? நீ ஒரு மாசம் போடு.
இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க இறாலை இந்த மசாலா மேலே எடுத்து வைக்கிறோம்.
நான் முடிச்சிட்டேன் அப்படின்றான்.
இதுக்கு நான் வந்து மிளகாத்தூள் எல்லாமே பெப்பர் எல்லாமே நான் ஆல்ரெடி ஊற வச்சு
உக்காரலாமான்னு கேட்குறான்.
என்ன வரைக்கும் தான் உட்காருவான். நான் உக்காரல உக்காரல, நீ அதுக்கு மேலே பேச்சு பேசிட்டு இருக்காது.
வச்சுருக்கேன்றதுனால எக்ஸ்ட்ராவாக மிளகா பொடி சேர்க்கல. இப்போ இதுலேயே நம்ம வெங்காயம் தக்காளி
இரு வரட்டும்.
இந்த லதா வந்தால் தான் நான் உட்காருவேன், இல்லைன்னா கிடையவே கிடையாது.
அது எல்லாமே சேர்த்து மேரினேட் ஆகி சூப்பராக வறுந்து வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இறால் தவா ஃப்ரை.
புரியுதா?
சாம்பார், சாதம், அதுக்கப்புறம் மீன் குழம்பு கூட, அப்புறம் வந்து ரசம் வச்சுட்டு இந்த இறால் தவா ஃப்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இவன் பிரகாஷ் ஹைட்டு போனான்ல, அவன் நான் முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டுருப்பான் பிரகாஷ்.
ஈஸியாக இருக்குது. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இறாலும் தண்ணி விட ஆல்ரெடி நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். சிம்மில் வச்சு வேக விட்டு இறக்கணும். இங்கே பாருங்கள், நான் வந்து அது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றா பிரித்து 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 தனித்தனியாக வைக்கணும். இறாலை தனித்தனியாக பிரித்து வச்சு அதுக்கப்புறம் வேக விடணும்.
இல்லைம்மா, இவங்க சைக்கிள் போய் பார்த்துட்டு வருவாங்க.
இவனுங்களா?
நம்ம போட்டிருக்க தக்காளி வெங்காயத்துலேயே அப்படியே அது தவாவில் வெந்து வந்துடும்.
இவனுங்க போயிருக்க மாட்டானுங்கம்மா. அந்த பிரகாஷ் இப்போ ஆள் இட்டு போய்க்கிறாம்மா, மெட்ராஸ் பார்ட்டியா.
சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் ஃபினிஷிங்கில் பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த தவா ஃப்ரை. தண்ணி கொஞ்சம் கூட ஒரே ஒரு பெட்டு தண்ணி கூட சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. சூப்பராக வெந்து வந்துடும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த தவா ஃப்ரை. சாம்பார் சாதத்துக்கு வச்சுட்டு இந்த தவாவை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
என்ன சொல்றது?
இங்கே பாருங்கள், ஒன் சைடு வெந்துடுச்சு, திருப்பி வச்சுருக்கேன்.
ஏய், ஏன் சொல்ல போற போ.
எப்படி ரெட்டிஷ் கலரில் இருக்குது பாருங்கள்.
நீங்கள் 2 மாதம் டைம் கேட்டீங்க, எனக்கு இவங்க உடனே முடியலன்னு.
நம்ம போட்டதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவுமே ஃபினிஷிங் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு.
என்ன? ஆ?
இப்போ நம்ம ஃபினிஷ் ஆகிடுச்சு ரெண்டுமே சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்ம தவா ஃப்ரை.